ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2007 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் பிப்ரவரி வரை கரண்டில் இருக்குது. அதாவது 22ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் மே வரைக்கும் கரண்டில் இருக்குது. 22ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025. வண்டியோட டேக்ஸு இந்த மாதம் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. குவார்ட்டர் டேக்ஸு 30ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024. கோயம்புத்தூரில் பார்க்கலாம். பெர்மிட் பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. கோயம்புத்தூரில் பார்க்கலாம். வண்டியோட 6 டயர் ஒரிஜினல், 4 டயர் ஒரு கா கண்டிஷன் இருக்கும், 2 டயர் முக்கா கண்டிஷன் இருக்கும். 4 ஒரிஜினல், 6 ஒரிஜினல் டயர் தான். அதில் 4 கா கண்டிஷனு, 2 முக்கா கண்டிஷன் இருக்கும். டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. புது பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இருக்கா, தெளிவாக இருக்கும். பக்கா கண்டிஷனில் வண்டியை வச்சுருக்காங்க. எல்லா வேலையும் பார்த்து வண்டியை ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 7 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. அதாவது 7 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் அசோக் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.